வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வாகன நெரிசலை தவிர்க்க FASTTAG சோதனைச் சாவடியை மாற்றி அமைக்க வனத்துறையினர் முடிவு. பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு தொட்டபெட்டா மலைச்சிகரம் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை. உதகை தொட்டபெட்டா சிகரத்தில் வாகன நுழைவு கட்டணம் வசூல் செய்ய FASTTAG மின்னணு பரிவர்த்தனை தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டு நடைமுறையில் உள்ளது. தொட்டபெட்டா சிகரத்திற்கு ஆண்டுதோறும் ஆயிரம் கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இதுவரை வாகன நுழைவு கட்டணம் வசூல் செய்ய FASTTAG மின்னணு பரிவர்த்தனை தொழில்நுட்பம் இல்லை. இதனால் வாகனங்கள் சென்று வரும்பொழுது காலதாமதம் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் சுப்ரியா சாகு வாகன நுழைவு கட்டணம் வசூல் செய்ய FASTTAG மின்னணு பரிவர்த்தனை தொழில்நுட்பத்தை தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு வனத்துறையின் சார்பில் முதல் முறையாக FASTTAG அறிமுகம் செய்யப்பட்டது. வாகன நுழைவு கட்டணம் வசூல் செய்யும் FASTTAG மையம் தொட்டபெட்டா மலைச்சிகரத்திற்கு செல்லும் சாலையின் நுழைவு பகுதியில் அமைந்துள்ளது. இதனால் பல நேரங்களில் வாகன நெரிசல் ஏற்படுகிறது. வனத்துறையினின் சார்பில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க FASTTAG சோதனை சாவடியை மாற்றியமைக்க வனத்துறை முடிவு செய்துள்ளது. இதற்கான பணிகள் நாளை முதல் ஐந்து நாட்களுக்கு நடைபெறுவதால் நாளை பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஏழு நாட்களுக்கு தொட்டபெட்டா மலைச்சிகரம் செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்படுவதாக வனத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.